ராஜராஜன் வாசன் இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார் என்ற இந்த நிகழ்ச்சி நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், பத்திரிகை செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் விவாதிக்கும் நிகழ்ச்சி. இன்றைய தினம் நீதிமன்ற வழக்குகளை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நேற்றைய தினம் இரண்டு முக்கிய கொலை குற்றத்திற்கான வழக்குகளில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஒன்று வந்து கொல்கட்டா கொல்கட்டாவில் மருத்துவ மாணவி ஜூனியர் டாக்டராக பணிபுரிந்திருந்த ஒரு பெண்மணி அவர் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அந்த கொலையாளிக்கான தண்டனை. அதேபோல் மற்றொரு வழக்கு கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த சாகுன்ராஜ் அப்படிங்கிற ஒரு மாணவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்தது அவருடைய அன்பு காதலி என்று சொல்லப்பட்ட கரிஷ்மா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர். ஆகவே இந்த இரண்டு வழக்குகளை பற்றி நாம் சற்று அந்த தண்டனைகளை பற்றி நாம் மக்கள் மனதில் எழும் சில கேள்விகள் ஆர் எண்ணங்கள் அவற்றை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலில் கேரளா கொலை வழக்கை பற்றி பார்ப்போம். கேரளா திருவனந்தபுரத்தை திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர் வந்து ஷாகுன்ராஜ். அவர் கல்லூரி மாணவர். அவர் வந்து இருபத்தி மூணு வயது. அவர் வந்து கன்னியாகுமரியை சேர்ந்த கரிஷ்மா என்ற இருபத்தோரு வயது பெண்மணியை காதலித்திருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரு வருஷத்துக்கு மேல ஒருத்தர் ஒருத்தர் அன்போட லவ் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அந்த பெண்ணுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு இராணுவத்தில் ஒருத்தரை வந்து பார்த்ததாக சொல்லப்படுகிறது. பெண் பார்த்துருக்குறாங்க. ஆகவே நிச்சயம் நடப்பதாக, நிச்சயதார்த்தம் நடந்ததாக தெரிகிறது. ஆகவே இந்த பெண்மணிக்கு வந்து இந்த காதலனை எப்படியாவது விலக்க வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். ஏன்னா நல்ல இடத்துல கல்யாணம் நடக்க போகுதுன்ற ஒரு எண்ணத்தினால இந்த காதலனை எப்படி விலக்குவது என்று யோசித்திருக்கிறார். இவர் சொல்லியிருக்கிறார் அந்த மாதிரி. ஆனால் அந்த காதலன் வந்து ஏற்றுக்கொள்வதாக இல்லை. தொடர்ந்து காதலித்து வந்திருக்கிறார். இதை வந்து இந்த பெண்ணை என்னால் ஏற்றுக்க முடியல. அவர் ஒன்றும் தொந்தரவெல்லாம் ஒன்றும் பண்ணல அந்த பையன். நான் நீ வந்து உன்னை லவ் பண்ணுறேன், ஆகவே லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன், உன்னுடைய மற்ற இதுக்காக நம்ம உன்னை லவ் பண்ணுறதை நிறுத்த முடியாது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். மற்றபடி எந்த விதமான தொந்தரவுலாம் செய்யலை, கம்பல்லாம் பண்ணலை. இந்த பெண்ணை அவர் அவர் வந்து காதலிக்கணும்னு கூட அவர் எதிர்பார்க்கல. அந்த மாணவர் அவர் ஒரு அருமையான மனம் கொண்டவர். என்னுடைய காதல் தொடரும் என்று மட்டும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த பெண்ணுக்கு வந்து அவர் மேலே ஒரு அந்த எப்படியாவது அவரை கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு கஷாயம் கொடுப்பது போல கொடுத்து ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து அந்த மாணவனுக்கு கொடுத்துருக்கான், அவனுடைய காதலனுக்கு. அதை குடித்த அந்த மாதவனுடைய அந்த மாணவனுடைய உடல் பாகங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ச பழுதடைந்து அடுத்த ஒரு பத்து நாட்களில் அவர் இறக்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்குது. இது வந்து இருபத்தி ரெண்டு அக்டோபர் பதினாலாம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அடுத்த ஒரு பத்து நாட்கள் இருபத்தி அஞ்சு பக்கத்துல அந்த மாணவர் இறந்திருக்கிறார். ஒவ்வொரு உறுப்பும் செயல்படுவதை இழந்து இழந்து துடி துடித்து அந்த மாணவர் இறந்திருக்கிறார். தண்ணி கூட குடிக்க முடியாத ஒரு நிலையில அவர் வந்து கஷ்டப்பட்டிருக்கிறார். இந்த நிலையிலும் அந்த மாணவருடைய மனநிலை பார்த்தால் இந்த பெண் கொடுத்த அந்த கஷாயத்தினால்தான் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று நன்றாக தெரிந்து விட்டது அந்த மாணவனுக்கு. ஆனாலும் அதை அவர் வெளிக்காட்ட விரும்பவில்லை. தான் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் கூட அதை வந்து அவர் வெளியில வந்து டாக்டர்கிட்ட யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லலாம். முதல் நாள் உடம்பு சரியில்லாமல் அட்மிட் ஆகும்போது அப்போ வந்து அவன் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்குறான். இந்த மாதிரி இந்த கரிஷ்மா கொடுத்த ஒரு ட்ரிங்கை நான் சாப்பிட்டேன், அதுலேருந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மட்டும் கொடுத்துருக்குறான் அவன். அதுக்கு மேலே வந்து டீட்டெயில்ஸ் வந்து அவன் சொல்லலை அந்த நண்பர்கிட்ட கூட, ஃப்ரெண்டுக்கிட்ட, அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட. அவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி உடம்பு ஒன்று ஒன்றா ஒரு பழுதடைந்து அவன் உடம்பெல்லாம் போடுறதுக்கு அப்புறம் கூட எந்த டாக்டர்கிட்டயோ யாருக்கிட்டையோ அதை பற்றி அவன் சொல்லலை. பதினோரு நாள் பத்து நாள் கடந்து அவன் வந்து இறந்து விட்டான். இறந்த பிறகும் அப்போ அவனுடைய நண்பன் வந்து இந்த பாயிண்ட்டை வந்து அவங்க ஃபாதர் கிட்ட சொல்லி, இந்த பெண்ணு கொடுத்த ஒரு கஷாயத்தினால்தான் இவனுக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லி அவன் வந்து அவனால் அதை மறைக்காம இருக்க முடியுது. ஏன்னா ஆனால் இந்த ஷாகுன்ராஜ் வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கான் அவன் ஃப்ரெண்டு கிட்ட, இது வந்து இந்த இப்போ கொடுத்த ட்ரிங்க்னால தான் ஆச்சு, ஆனால் இது யார்கிட்டையும் சொல்லாதேன்றது அப்போவே வந்து அஷூரன்ஸ் வாங்கியிருக்கான் அவன்கிட்ட அவன் முதல் நாள் அட்மிட் ஆகும்போது. ஆனால் அதனால இந்த நண்பனும் வெளியில சொல்லாமல் விட்டுருக்கிறான். ஆனால் அவன் இறந்து விட்டான் அப்படின்னு சொன்னபடி அந்த நண்பனுக்கு வந்து தாங்க முடியல. அவன் வந்து அவன் அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி சாகுன்ராஜ் இறந்ததுக்கு காரணம் கரிஷ்மா கொடுத்த அந்த கஷாயம் தான், ஆயுர்வேதிக் கஷாயம்னு சொல்லி கொடுத்து பூச்சிக்கொல்லி மருந்தே கலந்து கொடுத்துருக்குறான். அது ஸ்லோவாக அந்த பாய்சன் ஆகி உடம்புல இருக்க எல்லா பாட்டுக்கும் எல்லா பாட்டும் பரவி ஒரு ஒரு பாட்டாக செயலிழந்து கடைசியில துடி துடித்து அந்த மாணவன் இறந்திருக்கிறான். இது வந்து சாட்சியங்கள் எல்லாம் ஒரு பக்கம், சில செல்ஃபிஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கு, அந்த கஷாயம் குடிப்பது போல ஒரு செல்ஃபி, இதையெல்லாம் வைத்து அந்த போலீஸ் வந்து ரொம்ப திறமையாக அந்த அந்த கேஸை ஹேண்டில் பண்ணி குற்றவாளி கரிஷ்மா தாங்கிறது வெரி கிளியராக ப்ரூவ் பண்ணி, சந்தேகத்துக்கு இடமில்லாமல் ப்ரூவ் பண்ணி அதை வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணி அந்த அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கிறார் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜ விசாரித்த ஜட்ஜும் வந்து ரொம்ப ரொம்ப டீசெண்டாக ரொம்ப ரொம்ப கரெக்டாக வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கிறார். இது வந்து இந்த பெண்மணி வந்து காதலனை மட்டும் கொல்லவில்லை, புனிதமான காதல் என்ற உணர்வையே இந்த பெண்மணி கொலை செய்திருக்கிறார். ஆகவே இதுக்கு தக்க தண்டனை மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு வயசு பெண்ணுக்கு ஒரு மரண தண்டனைன்றது அவ்வளோ தீர்க்கமான ஒரு தீர்ப்பை வந்து அவர் கொடுத்துருக்கிறார். இந்த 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 மாதிரி ஒரு கொடூர எண்ணம் கொண்ட ஒரு அது அதுவும் பெண்ணாக வாங்கிவிட்டது. அது நினைத்து பார்த்தால் இன்னும் க பெண் என்றால் கருணையின் உருவம் என்று சொல்லுவோம். ஆனால் இந்த பெண்ணு வந்து காதலனையே, அன்புக்குரிய காதலனையே வந்து இந்த மாதிரி வந்து கொலை செய்திருக்கிறாங்கன்னா அது வந்து எந்த லெவலில் வச்சு பார்க்கறதுன்றது தெரியல. அதுவும் அந்த அந்த மாணவன் வந்து காதலன் அவனுடைய மனநிலையை தான் ஜட்ஜு ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறார் அவரோட தீர்ப்புல. இவ்வளோ கஷ்டப்பட்டு உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்டும் போ செயலிழக்கும் போது கூட அந்த அந்த மாணவன் இதுக்கு காரணம் தன் காதலி தான் என்பதை வெளியில சொல்லாமல் அமைதியாக, ஏன்னா இவனால் அந்த பெண்ணுக்கு தண்டனை எதுவும் வாங்கி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உண்மையான காதலுக்கு ஒரு இலக்கணமாக அந்த மாணவன் இருந்திருக்கிறான். கடைசி பத்து மா பத்து நாள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் சரி, காதலிக்கு காதலி தான் தன்னுடைய கஷ்டத்துக்கு காரணம் என்று தெரிந்தும் கூட அந்த காதலிக்கு எந்த விதமான தண்டனையும் வந்துவிடக்கூடாது என்று சொல்லி யாருக்கிட்டையும் அதை பற்றி சொல்லாம முதல் நாள் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னதோட சொல்லி, ஆனால் அதுவும் வெளியில சொல்லக்கூடாது அவங்ககிட்ட அஷூரன்ஸ் வேற வாங்கி பத்து நாள் கஷ்டப்பட்டு கடைசியில் உயிர் விட்டார் அந்த மாணவர். அதுக்கு சரியான தண்டனையாக இந்த ஜ நீதிபதி கொடுத்திருக்கிறார் மரண தண்டனை என்று. இது வந்து ஒரு பக்கம் ஓவரா தெரிஞ்சால் கூட அது உண்மையிலேயே சரியான ஒரு தண்டனை. இந்த ம தைரியமாக கொடுத்த தண்டனை நம்ம பாராட்டியே ஆக வேண்டும் என்று சொல்லலாம். பெண் என்பதற்காக அது செய்யும் மா பாதக செயல்களுக்கெல்லாம் கருணை என்ற அடிப்படையில் அதை விட்டு விடாமல், வயது என்ற காரணத்தை காட்டியும் அதை விட்டு விடாமல் சரியான தீர்ப்பு வழங்கிய அந்த நீதிபதிக்கு தலை வணங்குவோம். அடுத்தபடியாக இன்னொரு தீர்ப்பு, கொல்கட்டா ஜூனியர் டாக்டர், ஒரு முப்பத்தோரு வயது பெண்மணி, செமினார் ஹால், காலேஜ் உள்ள கேம்பஸ் உள்ள செமினார் ஹால், அதில் வந்து சஞ்சய் ராஜ் அப்படிங்கிற ஒரு மான ஒரு ஒரு நண்பர் நபரால் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். முதல்ல பாடி மட்டும்தான் கிடைச்சது. அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அதில் பெரிய போராட்டமாகி கல்கட்டா ஃபுல்லாக போராட்டம், எங்கே பார்த்தாலும் எல்லா டாக்டர்ஸும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து எல்லாரும் வந்து ஸ்ட்ரைக்கில் இருந்தாங்க. அப்படி இருந்து அப்புறம் கடைசியாக அந்த கோ கேஸை வந்து கோர்ட்டு எடுத்து அதை வந்து லோக்கல் போலீஸ் வந்து விசாரித்தால் சரியான தீர்ப்பு வராது அப்படின்னு சொல்லி அதை வந்து சிபிஐக்கு மாற்றம் செய்து சிபிஐ இந்த கேஸை விசாரிச்சது. இந்த மா மாணவி கொல்லப்பட்ட கொல்லப்பட்டது வந்து கடந்த வருடம், அதாவது இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி பக்கத்தில் அந்த மாணவி கொல்லப்பட்டு சொல்ல கொல்லப்பட்டிருக்கிறார். இதுக்கப்புறம் அந்த கேஸ் நடந்தது. சிபிஐ வந்து அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சி நல்லபடியாக இப்போ இன்னைக்கு வந்து குற்றம் குற்றவாளி யாருன்றது ப்ரூவ் பண்ணி ஒரு மூன்று பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கல்லூரி முதல்வர் சரியாக நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால். அப்புறம் இன்னொரு ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் இன்வால்வ்டுன்னு சொல்லிட்டு அபிஜித் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஏன்னா இந்த நபர் வந்து சஞ்சய் ராஜுங்கிற நபர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்லலாம், போலீஸோட நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு சில ஒரு ஊர்காவல் படை மாதிரி ஒரு படை ஒன்று இருக்கும். அதில் ஒரு சமூக ஆர்வலர்கள், சிறந்த எண்ணம் கொண்டவர்கள், திறமையாளர்கள், இவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் போலீஸ்க்கு உதவியாக வைத்துக் கொள்வார்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஊர்லேயும் இருக்குது. அதே மாதிரி அங்கே இருந்தோம். இந்த சஞ்சய் ராஜுங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸில் ஒருத்தன், அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் போலீஸில் ஒரு ஆள் மாதிரி உள்ளே வந்து காலேஜ் உள்ளெல்லாம் சுற்றி இருக்கிறான். அப்படி வரும்போது இந்த பெண்மணி செமினார் ஹாலில் தனியாக இருக்கிறத பார்த்து அவன் வந்து பலாத்காரம் செய்து பெண்ணை கொலையும் செய்திருக்கிறான். இந்த குற்றத்துக்கு சிபிஐ விசாரித்து அவன் குற்றப்பத்திரிகை தயாரிச்சார்கள். நேற்றைய தினம் இந்த தீர்ப்பு வந்தது. இதுதான் ஒரு வித்தியாசமா இருக்கிறது. அதுல பார்த்த நீதிபதி இது அரிதிலும் அரியா அரிதான ஒரு வழக்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆயுள் தண்டனை மட்டும் கொடுத்துருக்காரு. மரண தண்டனைங்கிறது இவங்க வாதிச்சாங்க எல்லாரும், மரண தண்டனை தான் வரணும், அது ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும் மற்றவங்களுக்கு, உலகம் இந்தியா ஃபுல்லா இருக்கிற எல்லாத்துக்கும் இது போல குற்றம் செய்த ஒரு தனியான ஒரு பெண்மணியை பலாத்காரம் செய்து கொலை செய்ய அளவுக்கு வரக்கூடிய ஒரு நபருக்கு எதிரான தண்டனை ஒரு மரண தண்டனையாக வர வேண்டும், அது வந்து எல்லாருக்கும் ஒரு காஷனிங்காக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க எதிர்பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட தண்டனை வந்து ஆயுள் தண்டனை. இது வந்து அரிதிலும் அரிதான ஒரு வழக்கு அல்லங்கிறது அவரோட தீர்ப்புல நீதிபதி அவரோட பார்வையில கொடுத்திருக்கிறார். இது வந்து சிபிஐ வந்து சரியா அதை பிரசன்ட் பண்ணலையா எப்படிங்கிறது தெரியல. அதுவும் மம்தா பானர்ஜி வந்து இதை வந்து அழகாக அரசியல் கையில் எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க தான் அதை விசாரிச்சிருக்க வேண்டியது. அவங்களுடைய முதல்வர் போலீஸ் துறை அவர் கையில் இருக்குது, அவர் தான் இந்த கேஸை வந்து விசாரிச்சிருக்கணும். ஆனால் எல்லாரும் போராடி போராடி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த கேஸை விசாரித்தால் விசாரணை செய்தால் அவர்களுக்கு வந்து justice, they will not get justice, அதுக்கு வேண்டிய நியாயம் கிடைக்காது என்று போராடிய காரணத்தினால் அந்த கோ கோர்ட் வந்து இந்த கேஸை வந்து சிபிஐ கிட்ட மாற்றிச்சு. இப்போ இந்த அம்மா வந்து இதை ஒரு பெரிய கையில் எடுத்துட்டாங்க அரசியலா. இது என்கிட்ட இருந்திருந்தால் அந்த சஞ்சய் ராஜுக்கு வந்து நான் விசாரிச்சிருந்தால், என்னுடைய போலீஸ் வந்து விசாரிச்சிருந்தால் அந்த சஞ்சய் ராஜுக்கு வந்து மரண தண்டனை வாங்கி கொடுத்திருப்பேன். ஆனால் அந்த சிபிஐ கிட்ட மாற்ற சொன்னால் சிபிஐ இந்த வழக்கை சரியாக கையாளவில்லாத கையாளாத காரணத்தினால் அவர் வந்து ஆரணி ஆயுள் தண்டனையோடு முடிந்தது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு அரசியல் ஒன்று பண்றாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நீதிபதியோட தீர்ப்புல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன், ஆயுள் தண்டனைங்கிறது ஒரு பக்கம், அந்த கொலை செய்த அந்த கொலைகாரனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனு பிளஸ் பதினேழு லட்சம் ரூபாய் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்த இறந்து போன அந்த பெண்ணுடைய ஃபேமிலிக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு வந்து எனக்கும் சரி எந்த நம்மளுடைய மக்கள் மனசில் தோன்றுகின்ற ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு பெண்ணை வந்து பலாத்காரம் செய்து கொலை செய்த ஒருவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ஃபைன் அப்படிங்கிறது, அது அபராதம்ங்கிறது அது என்ன இதுன்னு பொருள். ஒன்றும் இல்லாமல் இந்த லைசன்ஸ் இல்லாமல் போனாலும் சரி, ஹெல்மெட் இல்லாமல் போனாலும் இவ்வளோ ரூபாய், அதுவும் சரி, லைசன்ஸ் இல்லாமல் ஆர்சி பண்ணாமல் போனோன்னா, எஃப்சி பண்ணாமல் போனால் பத்தாயிரம் ரூபாய், இப்படியெல்லாம் ஃபைன் பண்ணக்கூடிய இந்த காலத்தில் ஒரு உயிரையே எடுத்திருக்கிறான் அந்த அந்த நபர் கொலையாளி. அவனுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைனுங்கிறது இது எந்த இதுன்னு தெரியல. ரெண்டாவது, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பதினேழு லட்சம் ரூபாய் அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து இதுவும் எந்த விதத்துல சரின்னு புரியுது. இது வந்து மக்கள் வரி பணம் இல்லையா? யார் கொலை செஞ்சாலும் அவனோட சொத்துல வந்து கொலை செய்தவனுடைய பதினேழு லட்சம் ரூபாய் அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்ற தீர்ப்பு ஓகே, வரவேற்கத்தக்கது. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதோட அதுல பாதியாவது அந்த கொலையாளியோட சொத்துல இருந்து அவனுக்கு என்னதான் சொத்து இருக்குதோ சரி, அதை எடுத்து அதுல இருந்து அவன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்திருந்தால் கூட அதை வந்து நம்ம பாராட்டி இருக்கலாம் என்று தோன்றுகிறது. ஐம்பதாயிரம் ரூபாய் பிளஸ் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு யாரோ ஒரு சமூக விரோதி எங்கேயோ ஒரு இடத்துல சமூக விரோத செயல் செய்ததுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து காசு கொடுக்கணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் பெனால்ட்டி கொடுக்குற மாதிரி இருக்கிறது. ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குதுன்னா என்ன, மக்களோட வரி பணம். அப்போ மக்களுக்கு தான் தண்டனை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் அதுல வருது. ஒரு மக்கள் கொடுத்த வரி பணத்துல இருந்து ஒரு குற்றவாளி செய்த ஒரு சம்பவத்துக்கு நம்ம காசு கொடுக்குறோம். குற்றவாளி கொடுக்க வேண்டிய காசை வந்து மக்கள் வரி பணம், மக்கள் தங்களுடைய வரியினால் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு நடக்கிறது. அது எந்த முறையில் சரி என்பது எனக்கு தனிப்பட்ட முறையிலும் சரி, மக்களுடைய மனதில் இந்த கேள்வி ஒன்று எழுகிறது. இந்த ரெண்டு வழக்குகளையும் தீர்ப்புகள் ஒரு பக்கம் வித்தியா ஒரே மாதிரி கொலை, அது வந்து ஒரு காதலி காதலனை தனிப்பட்ட முறையில் இரண்டு பேர் கொடுத்த ஒரு விஷயத்தினால அது கொலை செய்தால் அதுக்கு வந்து மரண தண்டனை. இங்க வந்து சமூக விரோதி போல ஒரு நபர் வந்து காட்டுமிராண்டி போல் நடந்து கொண்டு ஒரு பெண்ணை வந்து பலாத்காரம் செய்து அந்த பெண்ணை கொடு கொலை செய்திருக்கார். அவருக்கு வந்து மரண தண்டனை இல்லை. ஸோ இதுல சட்டம் வந்து என்னதான் சொல்லுது அப்படிங்கிறது பாமர மக்களுக்கு நிஜமாவே புரியல. அந்த சட்டத்தோட இது அவங்க வந்து they are learned people, learned judges, they know better எது கரெக்டு எது தப்பு. ஆனால் மக்களுடைய மனதில் வந்து சட்டத்தை வந்து சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை இந்த மாதிரி ஒரு விசித்திரமான வழக்குகளை பார்க்கும்போது. அதே போல் இப்போ பார்க்குற ரெண்டு மூணு விஷயம் பார்த்தோம்னா, அதுவும் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எல்லா மினிஸ்டர்ஸ் மேலேயும் கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க. ஒரு இடத்துல இங்கே படுற அந்த கேஸ் வந்து விசாரிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு அப்ரூவல் வாங்கணும்னு போகும்போது அந்த அப்ரூவல் ஸ்டேஜ்லேயே அதுக்கு வந்து அதை கொடுக்கறது கிடையாது. அப்படியே ஒரு வழியாக கேஸ் போட்டாலும் அதை வந்து ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு போய் அந்த வழக்கை நடக்க முடியாத அளவுக்கு ஸ்டே வாங்கிடுறாங்க. இது வந்து எதுக்கெல்லாம் ஸ்டே கொடுக்கணுங்கிறது எனக்கு வந்து அது நிஜமாக புரியல. அதாவது ஒரு மக்கள் பிரதிநிதி ஒரு தவறு செய்திருக்கிறார் அப்படி என்றால் மக்களுக்கு வந்து அந்த பிரதிநிதி தவறு உண்மையிலே செய்தாரா இல்லை செய்யாமல் இவர்கள் அவர் மேல வந்து குற்றம் சொல்கிறார்களா அப்படிங்கிறது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உரிமை. அதுதான் நம்ம முதல்ல பார்க்கணும். இது மக்களுடைய உரிமை. அது தனிப்பட்ட முறையில் அந்த மந்திரியோ அரசியல்வாதியோ சம்பந்தப்பட்டது அல்ல. அவர் செய்த ஒரு குற்றச்செயல், அது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். குற்றம் உண்மையிலேயே செய்யலை கூட வச்சுக்கலாம், பரவாயில்ல. ஆனால் அவர் மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது என்றால் மக்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை தேர்ந்தெடுத்த மக்கள், நாங்கள் தேர்ந்தெடுத்த இவர் குற்றம் செய்திருக்கிறாரா இல்லையா, அதை தெரிந்து கொள்ள வேண்டிய உரிமை மக்களுக்கு இருக்கிறது. அப்போ அது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அந்த கேஸை நடத்தணும். அந்த கேஸ் பொய் கேஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கேஸுன்னு வந்துட்டா அதை உடனே நடத்தி முடித்து, நடப்பதற்கே அந்த கேஸை துவங்குவதற்கே வந்து தடை வந்து நீதிமன்ற தடை, உயர் நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கொடுத்தாலும் உச்ச நீதிமன்றம் ஏதாவது ஒரு இடத்துல போய் இவங்க ஸ்டே வாங்கிட்டு வந்து வருட கணக்கில் அதை வந்து திரும்பி ரிவோக் பண்ணாம அந்த ஸ்டே இல்லாம அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ எப்போதான் அதை விசாரிக்கிறது? எப்போதான் மக்கள் பிரதி மக்கள் பிரதிநிதிகளை பற்றி அவர் குறை இல்லைன்னா கூட பரவாயில்ல, குறை இல்லை மூணு மாதத்துல விசாரிச்சுட்டு அவர் மேல எந்த தவறும் இல்லை, புகார் பொய் அப்படின்னு சொன்னா கூட ஓகே, சந்தோஷம். அவரை கன்விக்ட் பண்ணணும்னு கூட நம்ம யாரும் விருப்பப்பட விரும்பல. குற்றம் செய்திருந்தால் தண்டிக்கப்படட்டும், குற்றம் செய்யவில்லை என்றால் விடுவிக்கப்படட்டும். அவர் மேல அனாவசியமா பே குறையும் சொல்ல வேண்டாம். ஆனால் வழக்கே வந்து விசாரிக்க கூடாது என்று சொல்லி தடை போடுவதுங்கிறது எந்த வகையில சரின்றது தெரியல. ஏன்னா இது மக்களுடைய உரிமையில் தடையிடு தடையிடுவது இருக்கிறது. ஏதோ இண்டிவிஜுவல் ஏ அண்ட் பி யாராவது ஒருத்தர் போறாங்க, ஒருத்தர் மேல ரெண்டு பேருக்கும் பகைமை இருக்கிறது, ஒருத்தர் மேல ஒருத்தர் கேஸ் போட்டார், அதுக்கு அவர் போய் தனியா ஸ்டே வாங்குறார், அது வேற விஷயம், அது எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனா இது மக்கள் தேர்ந்தெடுத்த ஒருத்தர், அவர் தப்பு செய்திருக்கிறார், ஒரு குற்றம் பற்றி ஒரு புகார் வந்தால் அதை வந்து உடனடியாக விசாரித்து விசாரணையை தடை போடவே கூடாது. அது விசாரித்து குற்றம் இருக்கா இல்லையா, இருந்தா தண்டனை, இல்லாட்டி விடுதலை. அவரை பத்தி அது மேல குற்றம் குற்றம் பேசக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். அந்த நிலைமை இங்க இல்லை. எல்லோ எவ்வளோ பழைய முன்னாள் மந்திரிகள் சரி, எல்லார் மேலேயும் சரி, கேஸ் வந்து நடந்துகிட்டு போயிட்டு இருக்கு. கேஸே தடை, அது ஒரு பக்கம். ரெண்டாவது, கேஸ் நடந்தாலும் வாய்தா தள்ளி தள்ளி போட்டு போஸ்ட்போன் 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 அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். அது டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் நம்மளுடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய கேஸ். கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்கள் அந்த கேஸ் வந்து நடந்தது. அதுவும் அந்த காரணங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக்கு, இந்த மாதிரியெல்லாம் காரணம் சொல்லி அவங்கள வந்து அந்த கேசஸை தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு கடைசியில் தீர்ப்பு கொடுத்தாங்க. தீர்ப்பு கொடுக்கும்போது அந்த அம்மா உயிரோடு இல்லை. So delayed justice is a டினைடு ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது அது இந்த இடத்துல வந்து ரொம்ப கிளியரா தெரியும். ஜெயலலிதாவோட கேஸ்ல தவறு தெரிந்தால் தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும், ஆனால் அது தண்டிக்கப்படவில்லை. தண்டிக்க அது ஏதோ ஒரு விதத்தில் அப்படியே தள்ளி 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 போயிடும். ஸோ இந்த போஸ்ட்போனண்ட் ஆஃப் இது, அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி இப்போ வந்து ரீசெண்டாக சவுக்கு சங்கர் கேஸ், அதில் வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணப்போ அவரை ஜாமீனில் கேட்டாங்க, ஜாமீன் கொடுக்கல. அதுக்கப்புறம் அவர் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப கிளியராக சொல்றது என்னன்னா, தேவையில்லாமல் ஒரு மனிதரை கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது எவ்வளோ தூரம் நாங்கள் சொல்லியிருக்கோம், ஆனால் ஏன் போலீஸ் வந்து அவரை கைது செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு சில குற்றங்களுக்கு அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது அவங்களுடைய வாதம். அப்போ இங்க என்னோட கேள்வி என்னன்னா, போலீஸ் வந்து அரெஸ்ட் செய்தா கூட அவங்க வந்து ஜெயிலில் போட முடியாது. அதை கொண்டு போய் அவங்க வந்து அரெஸ்ட் பண்ண நபரை கொண்டு வந்து இல்லை ஏதோ ஒரு கோர்ட்டில், செஷன்ஸ் கோர்ட் ஆகட்டும், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஆகட்டும், மேல் கோர்ட்டு, ஏதோ ஒரு கோர்ட்டில் போய் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ஜட்ஜு வந்து சொன்னாதான் இவங்க ரெண்டு மா ரெண்டு வாரம் இல்லை ஒரு மாதம் இவங்க காவலில் வைக்க முடியும். ஸோ இப்போ சுப்ரீம் கோர்ட்டு சொல்றது வந்து போலீஸ்க்கு சொல்றாங்க, நீங்க ஏன் அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு. இதை அரெஸ்ட் பண்ணா கூட அவங்கள வந்து விடுவிக்கக்கூடிய, அரெஸ்ட் பண்ணா கூட அவங்கள வந்து கைது பண்ணி உள்ள வைக்க வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து ஜட்ஜ் பண்ண டிசைட் பண்ண வேண்டியது வந்து ஜட்ஜோட டியூட்டி. இது வந்து சில புகார்கள் அரசியல் விரோதம் காரணமாக சில கைதுகள் இவர்களுக்கெல்லாம் ஒரு வந்து தேவையில்லாம அவங்கள வந்து ஜெயிலில் வச்சு இருக்கிறதும் தவறு. குற்றமே செய்யாதவர்களை அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சிறையில் காலம் காலமா அப்படியே ஒரு ஒரு காரணமே இல்லாம அதை இழுத்து கொண்டே அவங்க ஜெயிலில் நிற்க வைக்கிறதும் தவறு. குற்றவாளி என்று தெரிந்தவருக்கு சீக்கிரம் ஜாமீன் கொடுத்து அவரை வெளியில சுத்த விட்டு, அதுதான் இப்ப நடந்தது நம்மளுடைய அண்ணா பல்கலைக்கழக ஞானசேகர் அவர் மேலே பத்து பன்னெண்டு கேசஸ் இருக்கு. ஜாமீன்ல வெளிவந்த ஒருத்தர் இவ்வளவு அண்ணா பல்கலைக்கழகத்து உள்ள போய் ஒரு பெண்ணை வந்து பாலியல் தொந்தரவில் ஈடுபட்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் பேஸ் கேஸ் உள்ள ஜெயிலில் போட்டிருக்காங்க. அவர் வந்து ஜாமீன்ல வெளியில வந்த எத்தனையோ ஒரு கேஸ் இருந்தவர் ஜாமீன்ல வெளியில வந்திருக்காரு. எத்தனையோ கேஸ் அவர் மேல இருக்குது. அவர் மேல சரியா ஃபாலோ பண்ணல, ஏதோ ஒரு காரணம் இருக்கு. எப்படி இருந்தாலும் குற்றவாளி வந்து வெளியில சுத்திட்டு இருக்கிறாருங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. குற்றம் செய்தவர் வெளியில சுத்தி இருக்கிறார். ஆகவே இது போல விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கோர்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த கோர்ட்டோட அணுகுமுறை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தால் சரியாகவும் இருக்கணும், ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கணும், சரியான முறையில் இருக்கணும், ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கணும். அதே சமயத்துல போஸ்ட்போன் காலந்தாக்கள் இதெல்லாம் இல்லாம கண்டிப்போடு இருந்து ஒரு ஒரு வழக்கையும் சரியான முறையில் விசாரித்து விரைவில் விசாரித்து உரிய தண்டனை, அதுதான் சொல்ல வேணும், உரிய தண்டனை விரைவில் வழங்க வேண்டும். அப்போதுதான் ஜஸ்டிஸ் will stay. உண்மையிலேயே மக்களுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு மேல ஒரு நம்பிக்கை வரும். இன்றைக்கு ஜனநாயக நாட்டில் யார் மேலேயும் மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இன்றைய தினம் மக்கள் நம்பிக்கை நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு ஏஜென்சி, ஒரே ஒரு அமைப்பு என்றால் கோர்ட் மட்டும்தான். நீதிமன்றங்களை மட்டும்தான் மக்கள் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த அரசியல்வாதிகளையும் நம்புவதற்கு நாம் தயாராக இல்லை. மற்ற யார் எந்த தலைவரையும் நம்புவதற்கு நம்ம மக்கள் தயாராக இல்லை. ஒவ்வொரு கடை குடிமகன்லேருந்து பெரிய ரிச்சஸ்ட் பர்சன் வரைக்கும் சரி, ஈவன் அரசியல்வாதிகளே சரி, இன்றைக்கு நம்பிக்கொண்டிருப்பது நீதிமன்றங்கள். நீதிமன்றங்கள் சரியான தீர்ப்பு வழங்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு தகுந்தபடி தக்க தக்க அமைத்துக் கொள்வதற்கு வழியாக வகையாக நீதிமன்றங்கள் செயல்பட வேண்டும் என்ற நம்மளுடைய விருப்பத்தை இன்றைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.